இந்த காலத்தில் அதிகமான செய்திகள் கேள்விப்படுகிறோம். அதிகமான செய்திகளை குறிப்பாக என்னை போன்ற அழைப்பாளர்கள் எல்லோரும் கேள்விப்படுவார்கள். அவர்களுக்கு கேள்விகளாக கேள்விகளாக கேட்கப்படுகிறது. ஃபேஸ்புக்குடைய பக்கத்தில் கூட என்னிடத்தில் இந்த வாரம் எண்ணி பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் இந்த கேள்வியை முன்வைத்து என்னிடத்திலே பேசியிருப்பார்கள். என்ன கேள்வி தெரியுமா? பிரதர், நான் ஒரு தவறான பழக்கத்திலே என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன். சகோதரரே, நான் ஒரு தவறான படத்தை ரமதான் நேரத்தில் கூட பார்த்து விட்டேன். சகோதரரே, இந்த ரமதான் நேரத்தில் கூட என்னால் ஹராமில் இருந்து விலக முடியவில்லை. சகோதரரே, எனக்கு ஒரு பெண்ணோடு தவறான தொடர்பு இருக்கிறது. ஒரு பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணோடு என்ன எனக்கு தவறான தொடர்பு இருக்கிறது. இப்படி இந்த சமூகம் முழுக்க இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த வாலிபர்களான ஆண்களையும் பெண்களையும் தவிர பெரும்பான்மையான இந்த சமூகத்துடைய வாலிபர்களிடத்திலே தவறான பழக்கங்களும் செயல்களும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று அவர்களிடத்திலே கேட்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், இன்னும் நாங்கள் திருமணம் செய்யவில்லை. சமூகத்துடைய பெரிய முசீபத் இது. காலம் மாறிவிட்டது பெற்றோர்களே, இந்த உலகத்துடைய கலாச்சாரம் மாறிவிட்டது. எங்கு பார்த்தாலும் பெண்களை ஒரு மோகப் பொருளாக காட்டக்கூடிய ஒரு கலாச்சாரம் உலகம் முழுக்க பரவிவிட்டது. இசை என்ற பெயரில் பெண்கள் மிருகங்களாக காட்டப்படுகிறார்கள் அதனுடைய வார்த்தைகள் மூலமாக. ஒரு பெண் என்றாலே அவள் இச்சைக்காகத்தான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் அளவிற்கு இந்த உலகம் பெண்களை ஒரு மோகப் பொருளாக காட்டி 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 அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த இந்த காலத்திலே வாழக்கூடிய எல்லா வாலிபர்களுடைய உள்ளத்திலும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர தவறான செயல்களும் தவறான எண்ணங்களும் தவறான பழக்கங்களும் நிரம்ப காணப்படுகிறது. அதற்கு காரணம் தாமதமாக திருமணம் செய்தல். ஹலாலான வழியில் அவர்களை செல்லுவதற்கு தடையாக யார் இருப்பதென்று பார்த்தால் அவர்களுடைய பெற்றோர்கள். இருபத்தஞ்சு வயசாயிடுச்சு எனக்கு, இருபத்தி எட்டு வயசாயிடுச்சு எனக்கு, எனக்கு இன்னும் திருமணம் முடியல, ஏன்? என்னுடைய வாப்பா அம்மா கல்யாணம் பண்றதுக்கு தடையா இருக்கிறாங்க. இன்னும் நீ சம்பாதிக்கணும், இன்னும் படி, இன்னும் நீ படிக்கணும், இன்னும் குடும்பத்துக்கு நீ சம்பாதிச்சு கொடுக்கணும். உன் தங்கச்சி இப்பதான் எட்டு வயசு இருக்கா, அவளுக்கு பதினெட்டு வயசு எப்போ வருதோ அதுக்கு பிறகுதான் நீ கல்யாணம் முடிக்கணும். வீடு இப்பதான் ஒரு மாடி கட்டி இருக்கு, ரெண்டாவது மாடி எப்ப கட்டுறோமோ அப்பதான் கல்யாணம் முடிக்கணும். இப்படி பிரச்சனைகள், அவர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இவர்கள் மேல் திணித்து எப்படி இந்த உலகத்தில் ஹலாலாக வாழ்வதென்று தெரியாமல் ஹராமை எளிதாகவே அவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். உண்மையா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தீர்வை சொன்னார்கள்? யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இங்க யாரெல்லாம் கல்யாணம் முடிக்காத வாலிபர்கள், யாரெல்லாம் கல்யாணம் முடிக்கல இன்னும் கையை உயர்த்துங்க. கல்யாணம் முடிக்காதவங்கெல்லாம், முதல் கல்யாணம் தான் கேட்குறேன். யாரெல்லாம் முடிக்கல? ரொம்ப கம்மியா இருக்கீங்க. இல்லை முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டீங்களா? விக்கப்படுறீங்களா கை உயர்த்துறதுக்கு? எப்ப எப்ப கல்யாணம் முடிக்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாலிபர்களே, நேரடியாக அழைக்கக்கூடிய அழைப்பு, பெற்றோர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அழைக்கவில்லை, இங்கே ஆண்களின் பெற்றோர்களை அழைக்கவில்லை. யா மஅஷர ஷபாப், என் சமூகத்தின் வாலிபர்களே, மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ், யாருக்கு பாஅத் இருக்கிறதோ, பா பாஅத் என்றால் செல்வத்தாலும் உடலாலும் வலிமை உள்ளவர். இந்த வலிமையை அடைதல், செல்வத்தாலும் உடலாலும் வலிமையை அடைதல், இந்த தன்மை உங்களிடத்திலே இருந்தால் ஃபல்யதஸவ்வஜ், அவர் திருமணம் முடிக்கட்டும். யாருடைய கட்டளை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கட்டளை. ஃபமன் லம் யஸ்ததி' ஃபஅலைஹி பிஸ்ஸௌம் ஃபஇன்னஹு லஹு விஜா. யாருக்கு இயலவில்லையோ திருமணம் செய்வதற்கு, உடலாலும் செல்வத்தாலும் யாருக்கு இயலவில்லையோ அவர் நோன்பை நோற்கட்டும், அது அவருக்கு பரிகாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ரிவாயத்தில் கூறுகிறார்கள், நீங்கள் திருமணம் செய்யுங்கள், ஃபஇன்னஹு அகத்து லில் பஸர் வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும். சுப்ஹானல்லாஹ், அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும். வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜ், உங்களுடைய கற்பை, உங்களுடைய மர்மஸ்தானத்தை அது பாதுகாக்கும். ஹராமான வழியில் நீங்கள் செல்வதிலிருந்து திருமணம் உங்களை பாதுகாக்கும், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தும். அதனால் வாலிபர்களே நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னைக்கு நம்முடைய வாலிபர்களுக்கெல்லாம் அல்லாஹ் நசீபாக்கணும். எப்படி நசீப் இருக்கு அவர்களுக்கு? இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, இன்னும் சில ஊர்களுடைய கலாச்சாரம் முப்பது வயசை தொட்டாதான் கல்யாண பேச்சை எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி கல்யாண பேச்சு எடுத்தா அஸ்தகுஃபிருல்லாஹ் அல் அஸீம், என்ன நீ உன் மனசுல இந்த வயசுலயே இந்த ஆசையா? இப்பவே கல்யாணம் பண்ணி என்னத்தை சாதிக்க போற நீ? உன் பழக்க வழக்கம் சரியில்லை, அதனாலதான் இப்பவே கல்யாணத்தை பத்தி பேசுற. அவன் பழக்க வழக்கம் சரியில்லாம தான் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான்? Facebook, WhatsApp போன்ற இணையதளங்கள் மூலம் ஹராமான தொடர்புகளை வளர்த்து கொண்டிருக்கிறான். ஹலாலில் வாழ்வதற்கு அவன் ஆசைப்படுகிறான் என்றால் ஹராமை செய்வதை விட ஹலாலை செய்வது சிரமமா? இந்த சமூகத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு ஹராமை செய்வதற்கு வழிகளை ஏற்படுத்துகிறீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் கல்லூரிகளில் படிக்கும் பொழுது ஹராமான வழியில் செல்கிறார்கள் என்று தெரிந்தும் அதை பொறுத்துக் கொள்கிறீர்கள். உங்களுடைய பிள்ளை கல்லூரியிலே படிக்கும் பொழுது ஒரு பெண்ணிடத்திலே பேசுகிறான் என்று உங்களுக்கு தெரியாதா? உங்கள் பிள்ளை கல்லூரியிலே படிக்கும் பொழுது தனிமையில் படங்களை, சினிமாக்களை பார்க்கிறான் என்று தெரியாதா? சினிமாக்களை பார்க்கக்கூடியவன், பெண்களிடத்திலே பேசக்கூடியவன், பழகக்கூடியவன் எதை உள்ளத்திலே கொண்டிருப்பான்? இதை அறியாத பெற்றோர்கள் அவர்களுடைய காலத்திலேயே இன்னும் நாங்கள் வாழ்வதாக எண்ணிக்கொண்டு திருமணத்தை தாமதப்படுத்துகிறார்கள். அதனால் இந்த சமூகத்தில் ஜினாக்கள் அதிகமாகிவிட்டது. காலேஜ் படிக்கும் போது டேட்டிங் போகாத ஒரு முஸ்லிம் வாலிபர் இல்ல மாஷா அல்லாஹ், ரொம்ப குறைவுங்க. அவர்களிடத்திலே சென்று கேளுங்கள். உங்கள் பிள்ளைகளிடத்திலே நீங்கள் நெருக்கமான பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் கல்லூரிகளில் ஆண்களும் பெண்களும் என்ன செய்கிறார்கள் என்று தனிமையில் கேட்டு பாருங்கள், தெரியும். உலகத்தில் என்ன நடக்கிறது, எதை நீங்கள் பார்க்கிறீர்கள், எதை நீங்கள் கேட்கிறீர்கள் என்று கேட்டு பாருங்கள், தெரியும். அதற்கு பிறகு இப்படி பார்க்கக்கூடியவன் சதா நேரமும் இந்த சிந்தனையையே அவனுடைய வாழ்க்கையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவன் எதை விரும்புவான் என்று உங்களுக்கு தெரியாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். யாருக்கு வயதை அடைகிறீர்களோ, செல்வத்தாலும் உடலாலும் வலிமையை பெறுகிறீர்களோ அவர்கள் திருமணம் செய்யுங்கள், அது உங்களுக்கு அது உங்களுக்கு கற்பை பாதுகாக்கும்.